எல்லாருக்கும் வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீடியோ ஒரு ஃபேன்ஸுக்கான ஒரு வீடியோவாக இருக்கும் போது ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஹீரோஸை வந்து திரையில பார்த்து கொண்டாடுறோம். அவர் வந்து நம்ம ரோல் மாடல் எடுத்துக்கிறோம். அவங்க வந்து நம்மளுடைய ஒரு பிரதிபலனா, ஒரு பிரதிபலன் இல்லை, நம்மளுடைய ஒரு பிரதிபலிப்பாக வந்து படத்தில் பார்க்குறோம். நம்ம செய்ய முடியாத விஷயத்தெல்லாம் ஹீரோ பண்ணுறாரு அப்படின்னு பார்த்து ஏங்குறனால தான் அந்த ஹீரோ வந்து நம்ம கொண்டாடுறோம். அது ஒவ்வொரு ஃபேன்ஸுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. ரஜினியோட ஃபேன்ஸுக்கு ஒரு மாதிரி, அஜித் ஃபேன்ஸுக்கு ஒரு மாதிரி, thalapathy ஃபேன்ஸுக்கு ஒரு மாதிரி, சூர்யா, விக்ரம், இப்படி எல்லாருக்குமே அந்தந்த ஹீரோ ஏன் பிடிக்குதுன்னா அவங்க அவங்க கூட சம்வாட் கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. அதனால வந்து அந்த ஹீரோஸ் ரொம்ப பிடிக்குது. பட் இது திரையில கொண்டாடுற வரைக்கும் சரி. பட் ஒரு ஹீரோவோட ரியல் ஹீரோ இமேஜ் எங்கே ஏறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த திரையிலிருந்து வெளியில வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்றத பார்க்கும்போது தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் இப்போ thalapathy அவர்கள் விஷயத்தில் நடந்திருக்கு. ஸோ அந்த விஷயம் என்ன அப்படின்றது இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோக்கு முக்கியமான ஒரு காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம விஜய் அவர்கள் மீது, thalapathy அவர்கள் மீது வன்மத்தை கற்கக்கூடிய முக்கியமான ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தை வந்து பேச பண்ணியிருக்காப்புல இந்த வீடியோவில், அவரோட ஒரு வீடியோவில் பண்ணியிருக்காரு. அதை நம்ம பார்ப்போம். ஸோ அது வந்து உண்மையாலுமே மனசார சொல்றதா இல்லை இன்னைக்கு அவங்களுக்கு தேவை இருக்கே அதுக்காக சொல்றாரா அப்படின்றது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தாலும் உண்மையான நிலவரம் என்ன, ஏன் அதை அவர் சொல்லியிருக்காரு அப்படின்றத நம்ம இந்த வீடியோ முழுசா பார்க்க போகிறோம். ஓகே, என்னுடைய சேனல் நீங்கள் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிருங்கள்.
இல்லை திட்டுறானே தலைவரை போட்டு, இல்லை எங்களை போட்டு திட்டிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாங்க. அதனால தயவு செஞ்சு இது விஜய் சார் இந்த இது நீங்க ஷார்ட்ஸா கட் பண்ணி போடுங்க சார். இது விஜய் சார் வரைக்கும் போய் சேரணும். அவரை பத்தி அங்க எந்த வகையிலும் எதுவும் தப்பா பேசல. இன்னும் சொல்ல போனா கத்தியினுடைய விஜய் பேசுற டைலாக், விஜய் பேசுற வசனத்தெல்லாம் போட்டு எல்லாரும் கை தட்டும். நான் கை தட்டின போதுமா? இதோட என்ன பண்ண உங்களுக்கு? ஏன்னா லால் சலாம் ஆடியோ அவர் என்ன சொல்லிட்டாப்ல, விஜய் அவர் வளர்ந்துட்டு இருக்காரு, அவர் அரசியலுக்கு போறாரு, அவர் விட்டுருங்க, அவர் என்னைய கம்பேர் பண்ணாங்கட்டாரு. அப்ப அவர் சொன்ன வார்த்தைக்கு மறுவார்த்தை கிடையாது. அப்படிங்கிறதுனால அங்க கத்தியினுடைய, அதாவது கத்தி எதுக்கு போறாங்க அப்படின்னா லைக்காவுடைய முதல் படம் கத்தி, லைக்காவுக்கு ஒரு ட்ரிபியூட் வீடியோ மாதிரி போறாங்க. போடும்போது அதுல கத்தி வந்து எல்லாரும் கத்தணும். இதை விட என்ன பண்ண முடியும்? இதுக்கப்புறமும் விஜய் நாங்க ஏதாவது பேசிட்டு இருக்கோம், வச்சுட்டு இருக்கோம், விஜய் வளர விடாம பண்றோம் வைக்கிறோம், நீங்க இன்னும் எவ்வளவு நாள் தான் சொல்லிட்டே இருக்க போறீங்கன்னு ஒன்றும் புரியல. அதனால
ஓகே, இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம யாரை பற்றி இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது தெரியும். இந்த வீடியோவில் இப்போ அவர் பேசின ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, வேட்டையன் ஆடியோ லான்ச்சில் ரஜினி அவர்கள் பேசுறதுக்கு முன்னாடி லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்ல இருந்து அவங்களுடைய படங்கள் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் எடுத்திருக்கக்கூடிய படங்களை பற்றின ஒரு சின்ன வீடியோ ஒன்று போடப்பட்டிருந்தது. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கத்தி படத்துடைய தளபதியுடைய அந்த மியூசிக் தான் போட்டு வந்துச்சு. ஸோ அதை வந்து நான் என்னோட Twitter பக்கத்தில் ஒரே ஒரு வாட்டி எடுத்து ரீட்வீட் பண்ணேன். அதுக்கே காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து ஸ்ட்ரைக்கில் காப்பிரைட்ஸ் கொடுத்துருந்தாப்புல நம்ம கலாநிதி மாறன் சைடில் இருந்து. ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து அவ்வளோ மோசமாக இருக்கிறாங்க. ஸோ அந்த வீடியோவுக்கு பயங்கரமான சவுண்டு, பயங்கரமான ஒரு விசில் சத்தம் கேட்டுச்சு. ஓகேங்களா? பட் அதுக்கப்புறமா அதை வந்து நிறைய இடத்துல கட் பண்ணி தூக்கிட்டாங்க. ஸோ அந்த வீடியோக்கான ஒரு பதிலை தான் இன்னைக்கு இந்த sathyanramasamy அப்படின்ற அந்த பையன் வந்து கொடுத்துருக்காப்ல. என்ன அதிசயம் மென்டல் ராமசாமின்னு சொல்லாமல் சத்யன் ராமசாமின்னு சொல்றீங்களா? அஃப்கோர்ஸ், ஏன்னா நம்ம thalapathy பற்றி கொஞ்சம் நல்லா பேசியிருக்காரு. அதனால நீ நல்லா பேசினா மரியாதை, மரியாதை எல்லாம் பேசினா ஒரு சுத்தமாக டா டேரா கிழிச்சிட வேண்டியதான். ஸோ இவர் என்ன சொல்றாப்புலன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து நாங்களும் கொண்டாடணும், நாங்களும் வந்து விஜயருடைய அந்த கத்தி படம் அந்த கிளிம்ஸ் வரும்போது நாங்களும் கொண்டாடணும், நான் முக்கியமாக கைத்தட்டி கொண்டாடினேன் அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. அதுக்கு ரீசன் என்னவா சொல்றாருன்னா, லால் சலாம் படத்திலேயே ஆடியோ லான்ச்சில் ரஜினி அவர்கள் வந்து விஜய் அவர்கள் வேற தளத்திற்கு மாறி போயிட்டனால இனி அவரை வந்து நீங்கள் வந்து எதுவும் பண்ணக்கூடாது, எதுவும் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி அன்னைக்கே சொன்னனால நாங்கள் வந்து நிறுத்திக்கிட்டோம் அப்படின்ற விஷயத்த பதிவு பண்ணார். ஸோ இது வந்து ஒரு வகையில் நல்ல விஷயமா நம்ம பார்க்கப்படணும். அட்லீஸ்ட் இப்பயாவது அவங்க புரிஞ்சுக்கிட்டு இப்படி பேசுறாங்களே அப்படின்ற ஒரு விஷயம். பட் இங்கே என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இந்த இப்போ sathyanramasamy இதை சொன்னது தான் நம்ம நம்பலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கூட வருது.
ஏன்னு கேட்டீங்கன்னா லால் சலாம் ஆடியோ லான்ச் ஜனவரி மாதம் ஜனவரி ஜனவரிக்கு முன்னாடி வந்தது. என்னது, ஜனவரிக்கு முன்னாடி லால் சலாம் படத்துடைய ஆடியோ லான்ச் எல்லாம் வந்துச்சு. அப்போ சொன்னதுக்கப்புறம் லால் சலாம் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. பட் இந்த இப்போ கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நம்ம பத்து மாசங்கள் நெருங்கிட்டோம், ஓகேங்களா? இந்த ஒன்பது மாசத்துல தம்பி ராமசாமி மென்டல் சத்யன் ராமசாமியோட விஜய் வன்மம் அப்படின்ற விஷயம் குறைஞ்சிருந்துச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக கிடையாது. அதை தான் நான் இங்கே பதிவு பண்ண சொல்றேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ரீசெண்டாக இப்போ கோட் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு நாலு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடியோ ப்ரிவ்யூ பார்த்துட்டு அதோடைய நான் இன்ஃபர்மேஷனை வச்சு ரிவ்யூ போடுறேன்னு சொல்லி ஒரு ரிவ்யூ போட்டாப்புல. அவ்வளோ கழுவி கழுவி அந்த படத்தை வந்து ஊற்றிருந்தாப்புல sathyanramasamy. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு திடீர்னு இந்த சரண்டர் ஏன் அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஒன்று, இவங்க ஸ்டார்டிங்ல இருந்து ஜனவரியிலிருந்து விஜய் அவர்களை வந்து வன்மமாக பேசிக்கிட்டு இருந்தாலும் ஒரு சைடு ரஜினி ஃபேனாக பேசுறானா இல்லை உண்மையாலுமே டிஎம்கே சார்பாக பேசுறானா அப்படின்றத இங்கே பார்க்க வேண்டியதாக இருக்கு. thalapathy அவர்கள் கட்சி ஆரம்பிக்க மாட்டாங்க, கட்சி வந்து அவர் சும்மா எல்லாரும் மாதிரியும் வாய் வாய் உதார விடுவாப்புல, ஆனால் வரமாட்டார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கெத்தா வந்து கட்சி ஆரம்பிச்சாப்புல. அதுக்கப்புறம் சரி கட்சி தானே ஆரம்பிச்சிட்டாரு, Twitter ல உட்காந்து கமெண்ட் போட்டுட்டு Twitter அரசியல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னவங்களுக்கு எங்கெங்கே சவுக்கடி கொடுக்கணுமோ அங்கங்கே Twitter ஆக இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்ட்ஸோடைய அந்த ஃபெசிலிட்டேட் ஃபங்க்ஷன்லையும் சரி, தல thalapathy அவர்கள் நீட்டை பற்றி பேசினதாக இருக்கலாம், சிஏஏ பற்றி பேசினதாக இருக்கலாம், அதுக்கப்புறமா வந்து கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்ஸில் போய் நேரடியாக பார்த்ததா இருக்கலாம். இதெல்லாம் தாண்டி இப்போ பெரியார் சிலைக்கு போய் மரியாதை செஞ்சுட்டு வந்ததா இருக்கலாம். இவ்வளோத்தையும் இப்போ ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க, இன்க்ளூடிங் rajinikanth சைடில் வந்து. ஸோ இவங்கெல்லாம் அதை பார்த்துட்டு இருக்கும்போது இடையில ப்ளஸ் கொடியையும் ஏற்றிட்டார் thalapathy, அடுத்து மாநாட்டுக்கான தேதியும் அறிவிச்சிட்டார். அப்படின்னும் போது இவர் பயங்கர ஸ்ட்ராங்காக பேச போட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் இவங்க எல்லாருக்குமே புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒன்று. ரெண்டாவது, இப்போ அக்டோபர் பத்து வேட்டையன் படம் ரிலீஸ் ஆகணும். ஸோ இந்த வேட்டையன் படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னா thalapathy ஃபேன்ஸ் வந்து உண்மையாலுமே அந்த படத்தை நிராகரிச்சாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் அதோடைய டிசாஸ்டர் வேறு இருக்க சான்ஸே கிடையாது. இதை வந்து மனசார நிராகரிப்பாங்களா அப்படின்லாம் கிடையாது. இவன் இப்போ பேசுகிற விஷயங்கள் இவனுடைய வெறுப்பு மேல இவங்க இவனை மாதிரி ஃபேன்ஸ் நிறைய பேர் உட்காந்து Twitter ல பேசியிருக்கனால இனி எங்களுக்கு என்ன ஒரு thalapathy படம் தான், அது அடுத்த வருஷம் நாங்கள் கொண்டாடிக்கிறோம், அது வரைக்கும் நாங்கள் வந்து அரசியல் வேலையை பார்க்குறோம்னு சொல்லிட்டு இந்த படத்தை ஒதுக்கிட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய நஷ்டம் வந்து வேட்டையன் படத்துக்கு ஆகும். நீங்கள் என்னதான் இவங்க வந்து ப்ராக்ஸி புக்கிங் வந்து எங்கே வேணா காட்டலாம், வெளிநாட்டில் பல்க் பல்காக புக் பண்ணுறாங்க, தமிழ்நாட்டில் பல்காக எவனா புக் பண்ணியிருக்கானான்னு காட்டுங்கிறாங்கன்னா அதுக்கு இவங்ககிட்ட வீடியோ கிடையாது. ஸோ அப்போ இந்த வகையில் இவங்க ஆட்டோமேட்டிக்காக என்னன்றாங்க, சரண்டர் ஆகிறாங்க. ஸோ இது வந்து ரஜினியோட ஃபேன்ஸுக்கே இந்த நிலைமை அப்படின்னா இதை தான் நம்ம வந்து இந்த இடத்துல பார்க்கணும். இது வந்து அதனால வந்து விஜய் பார்த்து பயந்துட்டாங்க அப்படின்ற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல நான் சொல்ல வரல. விஜய் அப்படின்றவர் இன்னைக்கு சினிமா அப்படின்ற ஒரு தளத்துல இருந்து பொலிட்டிக்ஸ் அப்படின்ற ஒரு தளத்துக்கு ஏறிட்டாப்ல. ரியாலிட்டி என்ன, ரியல்ல வந்து ரியல் லைஃப்ல மக்களுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும்ன்ற ஒரு நிலைமைக்கு அவர் வந்து தன்னை வந்து ஆட்படுத்தி கொண்டார். அப்படின்னும் போது பேசிக்காக இவங்க அதுக்கான ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அது இவங்க கொடுக்குறாங்களா கொடுக்கல நமக்கு தெரியாது. அட்லீஸ்ட் ஒரு வளர்ந்த ஹீரோனா கொடுக்கணும். அதை இவங்க சுத்தமாக கொடுக்கல அப்படின்றத நம்ம இந்த ப்ரீவியஸ் காலத்தில் பார்த்துட்டு வந்தோம். ஏன்னா இவங்களுடைய வன்மத்தை வந்து அந்த அளவுக்கு வந்து கக்கியிருந்தாங்க. பட் இருந்தாலும் இந்த நேரத்தில் அவங்க தலைவர் சொன்னதா சொல்லி அந்த விஷயத்தை எடுத்து நாங்கள் இனிமேல் வந்து அவரை பற்றி பேசுறதா இல்லை, நாங்கள் இனிமேல் அவரை கலாய்க்கிறதா இல்லை அப்படின்னு இப்போ sathyanramasamy சொல்றது மூலியமா இது மாதிரி பல பேர் அதை சொன்னாங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு நல்ல ஒரு புரிதல் ஒன்று கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே விஜய் அவர்கள் சினிமாவை விட்டு இழ போகிறது எவ்வளோ பெரிய இழப்பு அப்படின்றத நான் சொல்லலை, வேற ஒருத்தர் சொல்றாரு.
இந்த மாதிரி உச்சபட்ச நடிகர் உச்சத்துல இருக்கும்போது சினிமா விட்டு அரசியலுக்கு போறது சினிமாவுக்கு எந்த அளவுக்கு வந்து இது பாதிப்பு நினைக்கிறீங்க?
மிக பெரும் நஷ்டம். விஜய் வந்து அப்படி சொல்றது மிகப்பெரிய நஷ்டம். ஒரு ஸ்டேட்டுக்கு இல்ல, not only Tamil Nadu, Andhra, Karnataka, Kerala, ஏன் இந்தி படம், இந்தி பாம்பே வரைக்கும் நமக்கு நஷ்டம். ஒரு வருஷத்துடைய ஆயிரத்தி ஐநூறு கோடி நம்மளை விட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம ஐம்பது ஃபிளாப் கொடுக்கலாம் அந்த சின்ன சின்ன படங்கள் எடுத்து, அதை அந்த ஒரு விஜய் படம் தேட்டருக்காரங்களுக்கு, ப்ரொடியூசர்ஸ்க்கு, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு அது ஈடு கொடுத்துரும்.
ம்.
அவர் நடிக்கலைன்னா ஆயிரத்தி ஐநூறு கோடி கிட்டத்தட்ட நமக்கு போச்சு. தமிழ் சினிமா அதில் பாதாளத்துல போயிடும், ரொம்ப கஷ்டம். அவர்.
ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ இவர் சொல்கிறது தான் உண்மையான நிலவரம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு விஜய் அவர்கள் ஒரு படத்தில் நடித்தார் அப்படின்னா அந்த படத்திற்கான வருமானம் போன வருஷம் மட்டும் ரெண்டு படம் நடித்தார் அப்படின்னும் போது ரெண்டு படத்துக்கான வருமானம் ஆல்மோஸ்ட் தொள்ளாயிரம் கோடிக்கு மேலே அவருடைய படங்கள் மட்டும் தேட்டரில் மட்டும் எடுத்த வசூல். அது போக அப்புறம் ஓடிடி ரைட்ஸ் இல்லை டூ லட்சத்துக்கு எல்லாம் சேர்த்து அதை தான் அவர் ஆயிரத்தி ஐநூறு கோடி அப்படின்னு சொல்லி மொத்தமாக அவர் சொன்னது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு தனி நபர் ஒரு தனி நபராக அவருடைய ஒரே ஒரு எப்படி சொல்றது அவருடைய அப்பியரன்ஸ் தான் படத்தில் ஸ்க்ரீனில் வந்தால் அவருக்கு இவ்வளோ மார்க்கெட் இருக்குது அப்படின்றது ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி அவருக்கு மார்க்கெட் இருக்குது அப்படின்றது தான் இன்னைக்கு நிதர்சனமான உண்மை. ஸோ இப்படிப்பட்ட ஒருத்தர் சினிமாவில இருந்து இறங்கி இன்னைக்கு அரசியலுக்குள்ள போறார் அப்படின்றது மிகப்பெரிய விஷயம். மிகப்பெரிய விஷயம்னா அது எப்படி சொல்றதுன்னா, நமக்கு நம்ம நார்மலாக அதை யாரும் அவ்வளோ சீக்கிரம் செஞ்சிட மாட்டோம். இன்னைக்கு ஒரு அரசியலுக்குள்ள நுழையிறாங்க அப்படின்னா அவங்க வந்து அங்கே போய் எத்தனை கோடிகள் அடிக்கலாம், எப்படி யார்கிட்ட போய் ஒரு ஒண்டி ஒரு சின்ன ஒரு சின்ன சீட்டை வாங்கிட்டு இல்லை ஒரு கவுன்சிலர் போஸ்ட்டை வாங்கிட்டு ஒரு ஊரில் பிரசிடென்ட் போஸ்ட்டை வாங்கிட்டு அது மூலியமா எவ்வளோ வருமானம் பண்ணலாம்னு பார்க்குற ஆட்கள் தான் இன்னைக்கு இருக்காங்க ரியாலிட்டியில். ரொம்ப நல்லது மக்களுக்கு செய்யணுன்ற அந்த நினைப்போட வர்ற மக்கள் வெரி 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 ரேர். அந்த மாதிரி ஒரு ரேர் பர்சன் தான் இன்னைக்கு thalapathy அவர்கள். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த சினிமாவில் இருக்கிற ஃபேன்ஸ், ஓகேங்களா, ஹீரோ பின்னாடி இருக்கிற ஃபேன்ஸ் இனிமே இந்த சின்ன சின்ன சண்டை போடுறதை விட்டு விட்டு இவங்க ஏன் ஹீரோ தான் கெத்து, ஓன் ஹீரோ தான் கெத்து அப்படின்ற சண்டை போடுறதை விட்டு விட்டு அட்லீஸ்ட் இனியாவது ரியாலிட்டி என்ன அப்படின்றத புரிஞ்சுக்குங்க. இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கை நம்ம இடத்துல எப்பவுமே இருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம எங்கே இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் நமக்கான வேல்யூ வந்து பெருசாக கிடையாது. என்னைக்காவது அவன் கல்தாப்பட்டு லட்சம் போட என் ஊரை விட்டு அப்படின்னா போய் தான் ஆகணும். பட் நம்மளோட இடத்த இன்னொருத்தர்ட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இடம் அதை நாளைக்கு அவன் சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சுட்டு நம்மளை கல்தாப்பட்டு லட்சம் வெளில போக வைப்பாங்க. ஸோ இன்னைக்கு உலகளவில் பல இடத்துல வார் நடந்துருக்க நடந்துகிட்டு இருக்கிறதுக்கு அது ஒரு முக்கியமான ரீசன். ஸோ அப்படி ஒரு நிலம் தமிழர்களுக்கு இருந்துச்சு ஸ்ரீலங்காவில், அதை வந்து மொத்தமாக காலி பண்ணிட்டாங்க. ஸோ இன்னைக்கு அங்கே வந்து தமிழர்களுக்கான உரிமை இருக்கான்னு கேட்டிங்கன்னா பெருமளவில் இல்லை, ஓகேங்களா. இன்னைக்கு யார் ஆண்டிகிட்டு இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க நல்லாவே தெரியும். ஸோ நமக்கு இருக்கிற ஒரே ஒரு நிலம் தமிழ்நாட்டில் அப்படின்ற இந்தியாவில் இருக்கிற தமிழ்நாடு மட்டும்தான். இந்த நிலத்தையும் நம்ம வந்து வர்றவங்க போகிறவங்கட்டெல்லாம் தூக்கி கொடுத்துட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கான ஒரு நிலம் அப்படின்ற ஒன்று இல்லாமே போயிடும். ஸோ கடைசியில் உலகம் ஃபுல்லாக பரவி வாழ்ந்த தமிழர்கள்னு இருக்கிற இருக்கிறது மாறி போய் உலகம் ஃபுல்லாக தமிழர்கள் பரதேசியாக வாழ்கிறோம் அப்படின்ற நிலம் வந்துடும். ஸோ பரதேசம் அப்படின்றதே பரதேசி தான். ஸோ நம்ம பரதேசியாக இருக்கணுமா இல்லை நம்ம ஊர்லேயே நம்ம வந்து சொந்த பந்தத்தோட நம்ம ஊர் நிலத்துக்கு நம்ம ராஜாவாக இருக்கணுமா நாம தான் முடிவு பண்ணணும். ஸோ அதுக்கு நமக்கு தேவை நம்ம ரத்தத்துலேருந்து வர்ற ஒரு தலைவர். அந்த மாதிரி ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டியது இப்போ இருக்க இளைஞர்களுடைய பொறுப்பாக நான் பார்க்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இதற்கு முந்தைய இருக்கிறவங்க அப்பா அம்மா அவங்களாம் வந்து மாறுவாங்களான்றது கஷ்டம் தான். பட் முடிஞ்ச அளவுக்கு மாற்ற முயற்சி பண்ணுங்கள்.
ஏன் சொல்றேன்னா, sathyanramasamy போன்ற வன்மவாதியே இன்னைக்கு வந்து மனசு மாறி விஜய் அவர்கள் பாலிடிக்ஸ் போயிட்டாரு, இனி அவரை பத்தி பேசக்கூடாதுன்னு தலை எங்க தலைவர் அவர் தலைவர் சொல்லிட்டாரு, இவர் சைலண்ட் ஆகும் போது வன்மம் இல்லாம நிறைய பேர் இருக்கவங்க விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணலாமே அப்படின்றது தான் என்னுடைய பாயிண்ட்டை நான் அந்த வீடியோவில் நான் வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஏனியோ இதே மோடு அப்படியே sathyanramasamy ஃபாலோ பண்ணிட்டு வர்றாருன்னு நம்ம நினைக்கிறோம், ஆசைப்படுறேன். அதை கண்டினியூ பண்ணாருன்னா நல்லது. ஏன்னா அதை கண்டினியூ பண்ணுறது மூலியமா நிறைய பேர் வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து ரஜினி ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, அஜித் ஃபேன்ஸாக இருக்கலாம், சூர்யா ஃபேன்ஸாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். நீங்கள் யார் ஃபேன்ஸாக வேணா இருங்க, நாளைக்கு thalapathy அப்படின்றவர் ஒரு இடத்துல வந்து உட்காந்தார் அப்படின்னா அவர் உங்கள் எல்லாருக்கும் மாணவர் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க. நாளைக்கு வந்து எல்லாருமே தமிழர்கள் தான். தமிழர்கள் இல்லாதவர்களும் தமிழ்நாட்டில் வாழ்பவர்களும் தமிழ்நாட்டில் வந்து வியாபாரமோ என்ன ஏது பண்ணிட்டு இருந்தாலும் அவங்களும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். இங்கே ஒரே விஷயம் மட்டும்தான், எங்களுக்கான தலைவன் எங்கள் ரத்தத்துலேருந்து வரட்டும். மற்றவங்களாம் நீங்கள் கூட இருங்க, நாங்களும் ஜாலியாக கூட இருக்கிறோம், நீங்கள் நடிங்க, எங்களை எங்களை வந்து என்டர்டெயின் பண்ணுங்க, நாங்களும் கொண்டாடுறோம், அதெல்லாம் ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் எங்களை ஆளணும் அப்படின்ற விஷயத்தை மட்டும் கொஞ்சம் தூக்கி தள்ளி வச்சுட்டு வாழணும் அப்படின்ற மாதிரி மோடு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வாழுங்க, நாங்களும் வாழ்கிறோம், நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து ஆடுறது எங்களை ஒருத்தனா இருந்துட்டு போட்டோம் அப்படின்றத இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். Okay guys, so I think பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புறேன். புரியும், புரிஞ்சுக்குங்க, இல்லைன்னா கஷ்டம். Bye bye.